வணக்கம். Aadhi Andham TV channel நேயர்களுக்கு தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த வருடம் விகாரி வருடம். அதாவது ஒவ்வொரு வருடமும் முந்நூற்றி அறுபத்தஞ்சி நாள் ஒரு சுழற்சிக்கு ஒரு பெயர் வைக்கிறோம். முதல் வருடம் அப்படிங்கிறதெல்லாம் இல்லாமல் ஒவ்வொரு வருடத்திற்கான ஒரு பெயர்கள். இப்போ விளம்பி வருடம், அதுக்கடுத்து விகாரி, அதுக்கடுத்து சார்வரி, இப்படின்னு வரிசையாக ஒவ்வொரு அறுபது ஆண்டுகளுக்கும் அறுபது பெயர்களாக நாம் வழக்கமாக அந்த பெயர்களை வச்சுட்ருக்கோம். ஒவ்வொரு அறுபது ஆண்டுகளுக்கு முடிவில் திரும்ப என்ன வருடம் தொடக்கமோ அட்சய வருடம் தொடங்கி பிரபா வருஷம் வரல அறுபது ஆண்டுகளுக்கு அறுபது ஆண்டுகளுக்குன்ற ஒரு பெயர்களை வச்சுருக்கோம். அந்தந்த வருடத்திற்கான வெண்பா இருக்குது. வெண்பான்னா செய்யுள், செய்யுளுங்கிறது பாட்டு. அதில் இந்த வருடத்தில் என்ன நடக்கும் அப்படிங்கிறத வச்சு சொல்கிறது தான் அந்த வெண்பாவுடைய பொருள். ஆகையினால இந்த வருடம் விகாரி வருடம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதற்கு ஒரு ராஜா அப்படிங்கிறத நம்ம ஜோதிட சாஸ்திரங்கள்லாம் அவங்களுக்கு ஒரு பொறுப்பு கொடுத்துருக்காங்க. இந்த வருடம் தமிழ் வருடம், விகாரி வருடம், இரண்டாயிரத்தி பத்தொம்போது ஏப்ரல் பதினாலாம் தேதியிலிருந்து அடுத்த வருடம் பதிமூணு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபது முடிய இருக்கக்கூடிய காலகட்டம் விகாரி வருடம். அந்த விகாரி வருடம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வருடத்திற்கு ராஜா யார்? இப்போ நம்ம இங்கிலீஷில் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த இயரை கூட்டுவோம். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அப்படின்னா ரெண்டாயிரங்கிறது ரெண்டு ஜீரோ திரும்ப ஒன் நைன் அப்படி கூட்டும்போது என்ன ஆகிடும்னா பன்னிரெண்டு, பன்னிரெண்டுக்கு மூன்று, மூன்றுக்கு அதிபதி பகவான் குரு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த வருடத்தின் ராஜா வந்து குரு அப்படின்னு நம்ம சொல்லுவோம், அந்த எண்ணுக்கு உரிய கிரகத்தை அடிப்படையாக. ஆனால் தமிழ் வருடத்தில் அப்படி இல்லை. தமிழ் வருடத்திற்கு ஒவ்வொரு பொறுப்புகள் இந்த நவகிரகங்கள் இருக்கக்கூடியவர்களை கொடுத்துருக்காங்க. குறிப்பாக சொல்லப்போனால் அந்த ஏழு கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு பொறுப்பில் வருவாங்க. யார் யார் வருவாங்க அப்படின்னா சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி பகவான். இப்போ ஏழும் சேர்ந்து ஒவ்வொரு வருடத்திற்கு ஒவ்வொரு ராஜாக்கள்னு நாம் வந்து தேர்ந்தெடுக்கிறது வழக்கம். அந்த அடிப்படையில் இந்த வருடம் சனி பகவான் தான் ராஜாவாக வந்திருக்கிறார். சனி பகவானுடைய வேலை தான் இந்த வருடம் முழுவதும் நடைபெறும். சனி மாதிரி கொடுப்பவர் இல்லை கெடுப்பவர் இல்லைங்கிறது நம்ம ஜோதிட சாஸ்திரத்தில் வழக்கமாக வச்சிட்ருக்கோம். ஆகையினால சனி பகவான் ஜலராசி அப்படின்னு சொல்லக்கூடியவருக்கும் பொதுவாக இன்றைக்கி நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், ஒரு வருடம் பிறந்தோன்னா அந்த வருடம் மழை இருக்குமான்னு தான் முதல்ல கேட்பாங்க. ஏன்னா இன்றைக்கி மழையை அந்த அளவுக்கு நம்ம எல்லாம் ஜனங்கள் வந்து எதிர்பார்த்துட்ருக்கோம். மழை தான் பிரதமாக, அதாவது பிரதானமான ஒரு விஷயமா இருக்குது. ஏன்னா காலங்காலமாக பார்த்துட்டு வந்தீங்கன்னா மாதம் மும்மாரி மழை அப்படின்னா அந்த கிரகத்தை அடிப்படையாக வச்சு தான் சொல்லுவாங்க. இப்போ கடந்த வருடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருடத்திற்குடைய அந்த சதவீதம் மழையின் அளவு குறைஞ்சிக்கிட்டே இருக்குது. ஆகையினால பொதுவான பலன்கள் மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்ம அப்படின்னு நம்ம வந்து ஒவ்வொரு ராசிக்கு சொன்னாலும் கூட பொதுவான பலன்கள் எந்த அளவுக்கு இந்த வருடம் பிறப்பு இருக்கும் அப்படிங்கிறத வழக்கமாக கேட்பாங்க. ஆகையினால இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபது அப்படின்னு சொல்லக்கூடிய ஆங்கில ஆண்டுகளுக்கு இந்த வருடம் விகாரி வருடம் அப்படின்னு சொல்லக்கூடிய விகாரி வருடத்துக்கு யார் வந்து ராஜாவாக வந்திருக்கிறாருன்னா சனி பகவான் அப்படிங்கிறவர். சனி பகவானுடைய வேலை என்ன? ஒரு ராஜா அப்படின்னா எல்லா விதமான பொறுப்பையும் அவர் தான் நிர்வகிக்கணும். அவருக்கு கீழே மந்திரி இருப்பாங்க. இப்போ நம்ம இருக்கக்கூடிய மந்திரிகளுக்கு பொறுப்புகள் கொடுக்குற மாதிரி அப்போ மந்திரிகள் சொல்லாமல் மந்திரிகளுக்கு இருக்கக்கூடிய ராசியாதிபதி யார், மேகாதிபதி யார், சஸ்யாதிபதி யார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விதங்க இருக்குது. இப்போ நம்ம அடுத்தது மந்திரி யார் அப்படின்னு பார்க்க வேண்டியது இருக்குது. அவருடைய தகப்பனாராக இருக்கக்கூடிய பகவான் சூரியன் தான் மந்திரியாக வராரு விகாரி வருடத்திற்கு. சரி, ராஜாவும் மந்திரியும் சேர்ந்தாச்சு. அதுக்கப்புறம் யார் மேகாதிபதி அப்படின்னு எடுத்துக்கிட்டா இப்போ தானியத்துக்குன்னு ஒருத்தர் இருக்கிறாரு, மழைக்குன்னு ஒருத்தர் இருக்கிறாரு, பொன்பொருள்களுக்குன்னு ஒருத்தர் இருக்கிறாரு. இதை மாதிரி இருக்கக்கூடிய அமைப்பில் சூரிய பகவான் மந்திரியாக வரார். இப்போ ராஜாவும் மந்திரியும் ஒத்து போகணும், அப்போ தான் ஒரு நாடு நல்லாயிருக்கும். ராஜா ஒரு பக்கம் மந்திரி ஒரு பக்கம் இருந்தால் அந்த நாடு அவ்வளோ சௌக்கியமாக இருக்கிறது இல்லை. இந்த வருடத்தை பொறுத்தவரை தன்னுடைய பையனை, அதாவது சூரியனுடைய பையனை ராஜாவாகவும் தான் வந்து மந்திரியாகவும் அமைஞ்சிருக்காங்க விகாரி வருடத்தில். ஆகினால விளம்பி வருடத்தை விட, கடந்த வருடம் விளம்பி வருடத்தை விட வரக்கூடிய விகாரி வருடம் சிறப்பான மழை இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான ஐயப்பாடும் இல்லை. ஆகையினால நம்ம எதிர்பார்க்கக்கூடிய மூலாதாரமே மழை தான். குடிநீரிலிருந்து அன்றாட விலங்குகளிலிருந்து மற்ற மரம் செடி கொடிகளுக்கெல்லாம் நீர் ஆதாரம், நீரின்றி இல்லை. ஆக நீர் ஆதாரம் என்பது மிகவும் அவசியமாக இருக்கிறதுனால ராஜாவா சனி பகவானும் மந்திரி வந்து சூரிய பகவானும் வர்றதுனால எதிர்பார்க்கிறத விட அதிகமான மழை பெய்யணும் அப்படிங்கிறது பஞ்சாங்கம் தரும் தகவல். ஆகையினால இந்த வருடம் மழை சிறப்பாக இருக்கும். மழை சிறப்பாக இருந்தால் விவசாயம் சிறப்பாக இருக்கும். விவசாயம்னா என்ன? எல்லா விதமான தானியங்களுக்கும் அது அதே மாதிரி இந்த கருப்பு தானியங்கள், அது எண்ணெய் வித்துக்கள், இரும்பு சம்பந்தமான பொருள்கள், அதன் அடிப்படையாக இருக்க உபத்தொழில்கள் எல்லாமே மிகச்சிறப்பாக இருக்கும். அதற்கு சனி பகவானே காரணம். ஆகையினால இந்த விகாரி வருடம் எல்லா விதத்திலையும் விளம்பி வருடம், கடந்த வருடம் விளம்பி வருடத்தை விட இந்த வருடம் சிறப்பாக இருக்கும், மழை அதிகமாக இருக்கும். அதே மாதிரி எல்லா ராஜாக்களுக்கும் ஒரு சுமூகமான உறவுகளிலிருந்து இந்த அந்தந்த நாட்டுக்கு வேண்டிய தேவைகளை அந்தந்த நாடு அந்தந்த ராஜாவாக இருக்கக்கூடியவர்கள். இப்போ நம்ம வந்து ஒரு மாநிலம் அப்படின்னு வச்சுக்கிறோம், மாநிலத்துக்கு மேல் இருக்கக்கூடிய மத்திய அரசாங்கம் அப்படின்னு இருக்கும். அந்த காலத்தில் அப்படி இல்லை, சிறு நாடு பெரிய நாடு அவங்க அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனால் இப்போ நம்ம அப்படி சொல்ல வேண்டியது மாநிலம் மாநிலத்தெல்லாம் ஒன்றை சேர்த்து நம்ம மத்தியம் சொல்லக்கூடிய. ஆக மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் இருக்கக்கூடிய உறவுகள் நல்ல உறவுகளாக அதற்கு தகுந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த நம்ம கேட்டதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு சூழல்லாம் இந்த வருடம் விகாரி வருடம். ஏன் அப்படி சொல்கிறோம் அப்படின்னா, ராஜாவாக இருக்கிற சனி பகவானும் மந்திரியாக இருக்கிறது சூரிய பகவானாக இருக்கிறதுனால பகைப்பற்ற கிரகங்களாக இருந்தாலும் உறவுகள் வரும்பொழுது பையனும் அப்பாவுங்கிற உறவு ஒரு பெரிய பலம். ஆகையினால வரக்கூடிய காலம், உதாரணத்துக்கு கிழக்கு முகமாக சூரியன் இருந்தால் அவருக்கு நேர் அவருடைய முதுகு சைடு பேக் சைடாக சனி பகவான் இருப்பார். இது ஜோதிடம் தரும் தகவல். ஆகையினால நல்ல சிறப்பான ஒரு பலனை இந்த வருடம் எதிர்பார்க்கலாம். எல்லாருக்கும் சிறப்பாக அமையணும், எல்லா விதமான சகல சௌபாக்கியமும் அடையணும்னு சொல்லி வாழ்த்தி இப்போ இந்த ஒவ்வொரு ராசி பலன்களுக்கும் பார்க்கலாம். இப்போ மேஷ ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டால் இந்த வருஷத்தை பொறுத்தவரை மிகச்சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறதுக்கு காரணம் மேஷராசிக்கு ஜீவனாதிபதியே பகவான் சனிதான். அவர் தான் இந்த வருஷம் ராஜா வந்திருக்கிறார். ஒரு பக்கம் பாதகாதிபதினு சொன்னாலும் கூட ஜீவனம் பாதகமாக இருக்காது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா இருக்கிற இடம் சனி இந்த வருடம் முழுவதும் சனி பகவானுடைய பயிற்சி கிடையாது. தமிழாண்டில் இந்த வருடம் முழுவதும் சனி பயிற்சி கிடையாது. இது வந்து திருநள்ளாறில் இருக்கக்கூடிய சனி பகவானுடைய பயிற்சி அவங்க அடிப்படையில் இந்த வருடம் முழுவதும் கிடையாது. ஆகையினால நாம் சனி பகவான் அவர் இருக்கக்கூடிய இடம் தனுசுல இருக்கிறாரு. தனுசுல இருக்கிறதுக்கு இயல்பாக அவருடைய பார்வை லாபஸ்தானம் சொல்லக்கூடிய மூன்றாம் பார்வையை அவர் வந்து கும்பத்தை பார்க்குறாரு மேசராசிக்கு. அப்போ லாபமாக தான் இருக்கும், பாக்கியமாக தான் இருக்கும், கவலை இல்லை. சனி பகவான் தான் ராஜா. ஆகையினால மிகச்சிறப்பான பலனை மேசராசிக்காரர்களுக்கு தரும். எல்லா விதமான சகல சௌபாக்கியங்களும் அடையக்கூடிய அமைப்புள்ள திருமணம் ஆகாதவர்களுக்கு, குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு அவங்களுக்கு வேண்டியதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த விட இருக்குது. மேசராசி என்பவர்களுக்கு எல்லா விதமான பூரணம் அருளும் கிடைக்க வாழ்த்துக்கள். ரிஷபராசிக்காரர்கள். இப்போ ரிஷபராசினா ஏற்கனவே சனி பகவான் யோகாதிபதி. ரிஷபராசிக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா சூரியன் எடுத்துக்கிட்டீங்கன்னா நான்கு கூடையவராக வராரு. அவரும் சிறப்பான நிலையில் இருக்கிறாரு. மாதம் பிறக்கும் பொழுது பார்த்திங்கன்னா மத்தியானம் தான் ரெண்டு மணிக்கு தான் மாதம் பிறக்குது. ஆனால் அது பிறக்கும்போது ஆயிலி நட்சத்திரம். இப்போ ஆயிலி நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அது இயல்பாக புதனுடைய நட்சத்திரம். ஆயிலி நட்சத்திரத்தில் சந்திரன் கடகத்தில் இருக்கும்போது கடக லக்னமாக பிறந்து கடகத்திலே வரும்போது ரிஷபம் வந்து லாபாதிபதியாக வர்றாரு. லாபத்தை கொடுக்கக்கூடிய, திரும்ப சொல்கிறேன், இந்த பதினோராம் வீட்டுக்காரங்க அப்படிங்கிறது வந்து பாதகன்னு சொல்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் லாபத்தை கொடுக்க வேண்டிய கட்டாயமும் ரிஷபராசிக்கு மிகச்சிறப்பான ஒரு பலனை அவர் வந்து யோகாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் ராஜாவை வர்றதுனால விகாரி வருஷத்தில் மிகச்சிறப்பான ஒரு பலனை தருவார். திருமண தடைகள்லாம் நீங்கும். அதேமாதிரி வீடு வாகனங்கள் வாங்குறதுக்கான ஒரு அமைப்புலாம் அமையும். நல்ல ஆரோக்கியங்கள் கிடைக்கும். உறவுகள் பலப்படும். ரிஷபராசிக்காரர்களுக்கு வாழ்த்துக்கள். மிதுன ராசிக்காரர்கள். இப்போ மிதுன ராசிக்காரர்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவரை பொறுத்தவரையில் ஒரு பக்கம் எட்டுக்கும் ஒன்பதுக்கு விடவர் ஏழாம் எட்டில் இருக்கார் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அந்த அடிப்படையில் சனி பொதுவாக நம்ம தமிழ் வருடத்தில் சனி பகவானை வந்து ராஜாவாக எடுத்துக்கிட்டாலும் ராசி மாறுறதில்லை. அப்போ ராசியோட நிலைப்பாடு எப்படி இருக்கும்? அவர் எந்த இடத்துல இருக்கிறாரோ அதுலேருந்து அவர் ஏழில் இருக்கார்.
ஆகையினால் அவருடைய சிறப்பான ஒரு பலனை நல்லா மிதுன ராசிக்காரர்கள் கொடுக்குறோம். வாகனங்கள் வாங்குறது, வாகனங்களை புதுப்பிக்கிறது, மிக வீடு மனைகள் வாங்குறது, ஆரோக்கியங்கள் பெறுகிறது, உறவுகளில் நல்ல விதமான அமைப்புகள்லாம் அமைகிறது. இதெல்லாம் மிதுன ராசிக்கு பொன் பொருள் ரொம்ப சேரும். எதிர்பார்க்கிறத விட அதிகமாக மிதுன ராசிக்காரர்கள் இந்த வருடம் அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இரண்டாயிரத்தி பத்தொன்பது இருபது விகாரி வருடத்தில் மிகச்சிறப்பான அமைப்புகள் தெரியும். அதுமாரி வீட்டில் கல்யாணம் ஆகாத குழந்தைகள், பெண் குழந்தைகள், ஆண் குழந்தைகள் இருந்தால் திருமணம் உடனடியாக நடக்கும். அதற்கு காரணம் குரு பகவான் ஏழாம் வீட்டில் இருக்கிறது விசேஷம். அதனால் அவங்களுக்கு மிகச்சிறப்பான ஒரு பலனை இந்த வருடம் கொடுக்கும். மிதுன ராசிக்காரர்களுக்கும் வாழ்த்துக்கள். கடகராசிக்காரர்கள், இப்போ கடகராசிக்காரன் எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ கடகத்தில் தான் இந்த வருடமே பிறக்கிறது. கடகராசிக்காரர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நம்ம வந்து பூசத்தில் காலையில் அன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி பதினாலு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் கடகராசியிலே மிகச்சிறப்பான அமைப்பில் மாதம் பிறக்குது. அதில் சந்திரன் அதிலே இருக்கிறாரு. ஆயிலி நட்சத்திரத்தில் மாதம் பிறக்கிறது. ஆயிலி நட்சத்திரம் புதனுடைய நட்சத்திரம் சாரத்தை வாங்கியிருக்கிறதுனால ரொம்ப சௌக்கியமான ஒரு பலனை தரக்கூடிய வாய்ப்பு. காரணம் கடக ராசிக்காரர்களுக்கு கடக லக்னத்திலே இந்த வருடம் பிறக்கிறது ரொம்ப விசேஷமான கருதுறோம். ஆகையினால எல்லா விதமான சௌரியம் கிடைக்கும். எதிர்பார்ப்பு நிறைய பேருக்கு ரொம்ப நாளாக நீண்ட நாளாக நிலுவையில் இருக்கக்கூடிய பலவிதமான பிரச்சனைகள்லாம் முடிவுக்கு வரும். அதேமாதிரி பூர்வ புண்ணிய ஸ்தானங்கள்லாம் வலுத்து இருக்கிறதுனால பூர்வ புண்ணிய ஸ்தானங்கிறது கடக லக்னத்துக்கு செவ்வாய் பகவான். செவ்வாய் பதினோராம் வீட்டில் மாதம் பிறக்கும் பொழுது, வருடம் பிறக்கும் பொழுது மிகச்சிறப்பான செவ்வாய் இருக்கிறதுனால யோகாதிபதி லாபஸ்தானத்தில் இருக்கிறது ரிஷபத்தில் ரொம்ப விசேஷம் கடகராசிக்காரர்களுக்கு. எல்லா விதமான பொருள் பொருள்கள்லாம் சேரக்கூடிய அற்புதமான வருடம் விகாரி வருடம். விகாரி வருடத்திற்கான வாழ்த்துக்கள் கடகராசிக்காரர்களுக்கு. சிம்ம ராசிக்காரர்களுக்கு இப்போ சிம்ம ராசின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பகவான் சூரியன் தான் அதிபதி. சூரியன் இந்த வருஷம் மந்திரியாக வந்திருக்கிறார். வருடம் பிறக்கிறதே கடக லக்னத்தில் கடக ராசியில் பிறக்குது. அப்போ கடக லக்னம் கடக ராசியில் பிறக்கும் பொழுது தனம் சொல்லக்கூடிய இரண்டாம் வீதுக்கு சூரியனே அதிபதியாக வந்துடுறாரு. உதாரணத்துக்கு சூரியன் வந்து உச்சமாயிடுவார் நம்ம வருட பிறப்பு அன்னைக்கு. சூரியன் உச்சனாக இருக்கிறது ரொம்ப விசேஷம். சந்திரன் ஆட்சி கிரகமாக இருப்பார். ஆக சிம்மராசிக்காரர்களுக்கு எல்லா விதத்திலையுமே மேன்மையான வருடம். அவங்களுக்கு நல்ல பேர் புகழ் கிடைக்கும், வாக்கு வன்மைகள் கிடைக்கும், சிறப்பான ஒரு பெரிய பலனை கொடுக்கும், பொன் பொருள்கள் அதிகமாக இருக்கும், உறவுகள் பலப்படும். அதனால் எதிர்பார்க்கக்கூடிய அமைப்பை விட அதிகமான விகாரி வருடத்துடைய பலன்களை சிம்மராசிக்காரர்களுக்கு அற்புதமாக இருக்கும். சிம்மராசிக்காரர்களுக்கு விகாரி வருட வாழ்த்துக்கள். இப்போ கன்னி ராசி அப்படின்னு எடுத்துக்கிறோம். கன்னி ராசிக்கு அதிபதி பகவான் புதன். புதனுடைய நட்சத்திரம் தான் ஆயிலி நட்சத்திரம். நான் முதலே சொன்னேன், ஆயிலி நட்சத்திரத்துக்கு அதிபதி பகவான் புதன் அப்படின்னு சொன்னோம். புதன் நல்ல நிலையில், அற்புதமான நிலையில் இருக்கணும். சகோதர ஒற்றுமைகள், சகோதரனால் இருக்கக்கூடிய மேன்மை அடைகிறது. அதுக்கடுத்து கூட்டு தொழிலில் இருக்கிறவங்களுக்கு வலிமை பெறுறது. அது கல்வி ஸ்தானங்களில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பான ஒரு பலனை தர்றது. அதில் வாக்கு வன்மைகள் அதிகமாகிறது. தன்னுடைய பதவியில் வந்து நீட்டிக்கிறது, பதவியை நீட்டிக்கிறது மட்டும் இல்லாமல் பதவியில் சிறப்பாக பேர் எடுக்கிறது, விளங்குறது, இதுக்கெல்லாம் கன்னிராசிக்காரர்களுக்கு மிகச்சிறப்பான ஒரு பலனை இந்த வருடம் கொடுக்கறதுக்கு விகாரி வருடம் மிகச்சிறப்பாக இருக்குது. திருமண தடைகள் நீங்கணும். திருமணத்துக்கு சம்பந்தப்பட்ட திருமணத்தில் இருக்கக்கூடிய ஆண் பெண் அனைவர்களுக்கும் விவாகம், குரு பகவான் நான்காம் வீட்டில் நல்ல நிலையில் இருக்கிறாரு. நாலில் இருக்கிற அஷ்டமஸ்தானம் சொல்லக்கூடிய மேஷத்தை ஐந்தாம் பார்வையை பார்ப்பதனால மாங்கல்ய பலம் பெறக்கூடிய வாய்ப்புகள் கன்னிராசிக்காரர்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்குது. விகாரி வருட வாழ்த்துக்கள் கன்னிராசிக்காரர்களுக்கு. அடுத்தது துளாராசி. இப்போ துளாராசிக்கு அதிபதி பகவான் சுக்கிரன் ரொம்ப நல்ல நிலையில் இருக்கிறார். என்ன காரணம்? துலாத்துக்கு வந்து யோகாதிபதி பகவான் சனி. அவர் சுகத்தை கொடுக்கக்கூடியவராக இந்த வருஷம் ராஜாவாக வந்திருக்கிறார். நல்ல நிலையில இன்னும் சொல்லப்போனால் சனி பகவான் மூன்றாம் வீட்டில் துலா லக்னத்துக்கு தனுசுல இந்த வருடம் முழுவதும் அங்கே தான் இருக்கார். ஆக மிகச்சிறப்பான ஒரு பலனை தர்றதுக்கான வாய்ப்புகளும், அதே மாதிரி இந்த பொன் பொருள்கள், நகை நியாயமாக வந்து சுக்கிரன் தான் அதிபதி வெள்ளிக்கு, அவர் நல்ல நிலையில் இருக்கிறாரு. அவர் ஆட்சி கிரகமாகவும் அதே சமயத்தில் குரு பகவான் தனுசுலேயும் வீட்டில் இருக்கிறார் மிகச்சிறப்பான இடத்துல. அதனால் இந்த நகைத்தொழில் செய்கிறவர்களுக்கு மிகச்சிறப்பான ஒரு வருடமாக விகாரி வருடம் துளாராசிக்காரர்களுக்கு இருக்கும். அதே மாதிரி தங்கம் வந்து ஒரே நிலையில் இல்லாமல் வெள்ளி ஒரே நிலையில் இருக்கக்கூடிய வாய்ப்புகள், தங்கமும் வெள்ளியும் தொழில் பண்ணுறவங்க, குறிப்பாக ஜுவல்லரிக்காரர்களுக்கு மிகச்சிறப்பான பலனை துளாராசிக்காரர்களுக்கு அந்த பொன் பொருள்கள் தேர்றோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறதே. பொன் பொருள்கள் சேர்றதுங்கிறது என்ன, இது ரெண்டை தான் நம்ம பிரதானமாக வச்சுருக்கோம். மற்ற உலோகங்களில் பிரதானமாக இருக்கிறதில்ல. நம்ம வந்து தங்கத்தையும் வெள்ளியையும் தான் உலோகமாகவே கருதுகிறோம். மற்ற ஏனைய உலோகங்களில் அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. இதுதான் கொஞ்சம் அதிகமான விலையாக இருக்கிறதுனால இதன் மேலே இருக்கக்கூடிய ஈர்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆகையினால இது ரெண்டுமே மிகச்சிறப்பான ஒரு பலனை தரக்கூடியதாக இந்த வருடம் துளாராசிக்காரர்களுக்கு இருக்கும். துளாராசிக்காரர்களுக்கு விகாரி வருட வாழ்த்துக்கள். விருச்சிக ராசிக்காரர்கள், விருச்சிக ராசிக்கு செவ்வாய் அதிபதி. செவ்வாய் மாதம் பிறக்கும் பொழுது விருச்சிக ராசி வந்து ஏழாம் வீட்டில், குறிப்பாக இந்த வருடமும் மாதமும் ஒரே நாளில் பிறக்கக்கூடிய சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி தான் வருட பிறப்பு. சித்திரை மாதம் ஒன்றாம் தேதிங்கிறது வருட பிறப்பாக விகாரி வருட பிறப்பாக கடக லக்னத்தில் கடக ராசியிலேயே இருக்கிறதுனால கடக ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய பகவானுக்கு செவ்வாய்க்கு உரிய ராசி, செவ்வாயுடைய உரிய ராசிங்கிறது மேச ராசியும் சரி, அதுக்கு அடுத்தது விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு நேர் ஏழாம் வீட்டில் செவ்வாய் இருக்கிறதுனால மிகச்சிறப்பான ஒரு பலனை தரணும். அதுக்கடுத்தது விருச்சிக ராசிக்கு சுகாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் விருச்சிகத்து ரெண்டாம் வீட்டில் இந்த வருடம் முழுவதும் இருக்கிறதுனால சனி ராஜாவாக விருச்சி விகாரி வருடத்திருக்கிறது ரொம்ப விசேஷம். குறிப்பாக விருச்சிக ராசிக்கு விகாரி வருஷம் மிகச்சிறப்பான ஒரு பலன். வீடு நிலங்கள் ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, ப்ரொமோட்டர்ஸ்க்கெல்லாம் மிகச்சிறப்பான அமைப்புகள். அவங்க தான் செவ்வாய் தான் அதிபதி, மருத்துவக்காரகரும் அவரே தான், பூமிக்காரகரும் அவரே தான். அதே மாதிரி இந்த மாதிரி தொழில்கள், கெமிக்கல்ஸு, பெட்ரலைசர் இதை மாதிரி செய்யக்கூடியவங்களுக்கு, விவசாயம் செய்கிறவங்களுக்கு விருச்சிக ராசி ரொம்ப அமோகமாக ஒரு பலனை தரும். ஏன்னா மழை தானே பிரதானம்.
விருச்சிக ராசின்னு எடுத்துக்கிட்டோம்னா உலகத்துக்கே மழை தான் பிரதானம். ஆகையினால விவசாயம் பண்ணக்கூடிய விருச்சிக ராசி நண்பர்கள்லாம் மிகச்சிறப்பான பலனை அடைவாங்க. வீட்டில் இருக்கக்கூடிய திருமணமாகாதவங்களுக்கெல்லாம் இந்த வருடம் குடும்பஸ்தானத்தில் இருக்கிற குரு பகவான் குடும்பத்தை அமைச்சு கொடுக்கணும். அதேமாதிரி புத்திர பாக்கியம் இருக்கிறவங்களுக்கு, புத்திர பாக்கியத்துக்கு தேவையை எதிர்பார்த்து இருக்கிறவங்களுக்கெல்லாம் குரு பகவான் என் விருச்சிக ராசிக்கு ஐந்தாம் வீட்டுக்காரன் பகவான் குரு, அவர் இரண்டாம் வீட்டில் மிகச்சிறப்பான நிலத்தில் இருக்கிறாரு. இந்த வருஷம் கிடைக்கும். அந்த மாதிரியான அமைப்புள்ள ரொம்ப நல்ல வருடமாக விருச்சிக ராசிக்கு விகாரி வருட வாழ்த்துக்கள். தனுசு ராசி. இப்போ தனுசு ராசினா பகவான் குரு தான் அதிபதி. அப்போ இந்த வருடம் தனுசுல தான் குரு இருக்கார். குருவில் தனுசு இருக்கிறதோடு மட்டும் இல்லாமல் சனி பகவான் அங்கேயே இருக்கார். ஆகையினால உலகத்தில் ரெண்டு கிரகம் மட்டும்தான் பிரதானமாக நம்ம எடுத்துக்கிறோம். எப்படி நகையை ரெண்டு பிரதானம் சொல்லணும், அதாவது வெள்ளியும் தங்கமும். அதேமாதிரி கிரகம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டு கிரகத்துக்கு மட்டும்தான் எதிர்பார்ப்புகள் அதிகம், பயமும். குரு பகவானுடைய பெயர்ச்சியும் சரி, சனி பகவானுடைய பெயர்ச்சியும் சரி. இந்த வருடம் முழுவதும் சனி பெயர்ச்சி கிடையாது, திருநள்ளார் சனி பெயர்ச்சி கிடையாது. குரு பகவான் மட்டும் இந்த வருடம் பெயர்ச்சி ஆவார். அது வந்து அக்டோபரில். ஆக குரு பகவான் இருக்கக்கூடிய அக்டோபருங்கிறது ஏறத்தாழ பத்து மாதம் இல்லைங்களா? ஆகையினால இப்போ ஏப்ரலில் பிறந்து ஆறு மாதம் அங்கே தான் இருக்கார். மிகச்சிறப்பான ஒரு பலனை தனுசு ராசி காரணம் காரணம் தனுசு ராசினா கடகராசிக்கு சந்திர பகவான் அங்கேயே இருக்கார், விசேஷமாக இருக்கிறார். குரு சனி ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிறதுனால கடகராசிக்கு நிறைய சுகங்கள் கிடைக்கும், நிறைய ஆரோக்கியங்கள்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. யாராவது ஆரோக்கிய குறைபாடு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த வருஷம் நெ நிறைய தனுசு ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க தனுசு ராசிக்காரர்களுக்கு. ஆனால் சனியும் குருவும் சேர்ந்தே இருக்கிறதுனால ஆரோக்கியங்கள் அதிகமாகும். போன வருடத்தை விட இந்த வருடம் ஆரோக்கியங்கள், உடல் தெளிவுகள், அமைப்பு நல்லாயிருக்கும். வழக்குகள்லேருந்து விடுபடக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பொன்பொருள்கள் சேரும், நல்ல பலன்கள், எதிரிகள் குறைவாக இருப்பாங்க, உறவுகள் பலப்படும், தீர்க்கமான ஒரு நிலை ஏற்பாடுகள் தனுசு ராசிக்காரர்களுக்கும். தனுசு ராசிக்காரர்களுக்கு விகாரி வருட வாழ்த்துக்கள். மகர ராசி அன்பர்கள், மகர ராசிக்கு அதிபதியே பகவான் சனி தான். அவர் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறார். பொதுவாக நாங்கள் ஒன்று சொல்லுவோம், கெட்டவன் கெட்டிலே கிட்டிடும் ராஜயோகம் சொல்லக்கூடிய பகவான் சனி தனுர் ராசியில் கோதண்டமாக இருக்கக்கூடிய அந்த இடத்துல, தனுசு சாப தனுசாக இருக்கக்கூடிய இடத்துல, அருமையான இடத்துல ஆட்சி கிரகத்தில் பன்னெண்டாம் வீட்டில் இருந்தாலும் பன்னெண்டில் இருக்க பன்னெண்டாம் வீட்டிலிருந்து மகர ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி இருக்குன்னு சொல்லுவோம். ஆனால் சனி ராஜாவாக இருக்கிறது விகாரி வருடத்துக்கு மிகச்சிறப்பான பிறக்கக்கூடிய லக்னம் பார்த்தீங்கன்னா கடக லக்னம். கடக லக்னத்துக்கு சொந்தக்காரர் பகவான் சந்திரன். சந்திரன் அங்கேயே இருக்கார். ஆகையினால கடக லக்னத்துக்கு மிகச்சிறப்பான ஒரு பலனை எப்படி சொன்னோமோ அதே மாதிரி மகர ராசிக்காரர்களுக்கு நல்ல பலனை பன்னெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் மூன்றாம் வீட்டை மூன்றாம் பார்வையாக தன தனங்கத்தை பார்க்குறார். கும்பத்தை விசேஷமான பலனை தருவார். ஆரோக்கியங்கள் மிக கூடும். எதிர்பாராத சில விதமான திருப்பங்கள்லாம் நடக்கும். அந்த திருப்பங்கள் வந்து ரொம்ப நாளாக நீண்ட நாளாக நமக்கு க வந்து தடையாக இருந்துட்டு இருக்கிறதெல்லாம் நிவர்த்தியாகி பண்பொருள்கள் கொஞ்சம் விரயமானாலும் கூட கொஞ்சம் விரயமானாலும் கூட நமக்கு அது சாதகமாக முடியும் மகர ராசிக்காரர்களுக்கு. ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். மகர ஆரோக்கியத்தை மட்டும்தான், மற்றபடி எந்த குறையும் இல்லை. நல்ல தெளிவான ஒரு அமைப்பு இருக்கக்கூடிய இந்த வருடம் மகர ராசிக்காரர்களுக்கு ராசிக்கு அதிபதி பகவான் சனி அருமையான இடத்துல அவர் வந்து உட்கார்ந்துருக்கிறார் இந்த வருஷம். அது இல்லாமல் ராஜாவாக இருக்கிறதுனால ஆ ராசிக்கு அதிபதி மிகச்சிறப்பான ஒரு பலனை தருவார். மகர ராசிக்காரர்களுக்கு விகாரி வருட வாழ்த்துக்கள். அடுத்தது கும்பராசி. இப்போ கும்பராசி எடுத்துக்கிட்டிங்கன்னா பகவான் சனி தான். அவருக்கு ரெண்டு ராசிக்கு அதிபதி. மகர ராசிக்கு அவர் தான் அதிபதி, கும்பராசிக்கு அதிபதி. பொதுவாக மகரத்தில் இருக்கக்கூடியதை விட கும்பத்தில் அவர் வந்து சுயசேத்திரமாக இருப்பார். ஏன்னா அதில் உச்ச நீச்சனே யாருக்கும் கொடுக்கல. ஆகையினால கும்பராசிக்காரர்களுக்கு இப்போ வந்து கும்பராசிக்கு ஏழாம் வீடுன்னா பகவான் சூரியன் தான். சூரியன் வந்து இந்த வருடம் மந்திரியாக வந்திருக்கிறார். அவர் பிறக்கிற மாதம் பிறக்கும் பொழுது கடகலக்கணமாக இருந்து பத்தாம் வீட்டில் சுயச்ச பிரமாதமாக உச்சஸ்தானத்தில் இருக்கார். ஆகையினால நல்ல வலுவான அமைப்பு. திருமண தடை உள்ளவர்கள், மனைவி மூலியமாக இருக்க சொத்து சுகங்கள், மனைவிற்கு இருக்கிற ஆரோக்கியங்கள், மனைவியோட வாக்குவன்மை அதிகமாக இருக்கிறது, மனைவி கேட்டதெல்லாம் வாங்கி கொடுக்கிற வாய்ப்புகள்லாம் கும்பராசிக்காரர்களுக்கு அற்புதமாக இருக்க காரணம் ஏழாம் வீட்டுக்கார சூரியன் உச்சஸ்தானத்தில் இருப்பதும் மிக விசேஷமான பலனாக கும்பராசிக்காரர்களுக்கு இருக்குது. ஏன்னா லாபத்தில் இருக்கிற சனி பகவான் அந்த ராசிக்காரர்களுக்கு பலவிதமான லாபங்களை இந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபது குறிப்பாக விகாரி வருடம் முழுவதும் மிகச்சிறப்பான ஒரு பலனை கும்பராசிக்காரர்களுக்கு கொடுப்பார். குரு பகவானும் லாபாதிபதி லாபத்தில் இருக்கிறாரு, அது ஒரு சிறப்பு. ஆகையினால கும்பராசிக்காரர்களுக்கு விகாரி வருட வாழ்த்துக்கள். மீனராசி அன்பர்கள், இப்போ மீனராசின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ராசிக்கு அதிபதி அப்படின்னு எடுத்துக்கலாம். ஒரு பக்கம் மீனராசிக்கு லாபாதிபதி பகவான். இப்போ ராசிக்கு அதிபதி யார்? பகவான் குரு. லாபாதிபதி யார்? பதினோராம் வீட்டுக்காரன் பகவான் சனி. சனி எங்கே இருக்கார்? அவர் தான் இந்த வருஷம் ராஜா. ராஜாவாக இருக்கிற விகாரி வருஷத்துக்கு எப்படி இருக்கணும்? மிகச்சிறப்பான ஒரு ஒன்று. சரி, பரவாயில்ல. கடகலக்கணத்தில் பிறகு கடகலக்கணத்துக்கு அதிபதி எங்கே இருக்கார்? பகவான் சந்திரன். சரி, சந்திரன் இருக்காருன்னா ஆயிலி நட்சத்திரம் அது எப்படி இருக்கும்? ஆயிலி நட்சத்திரம் பொதுவாகவே மீன ராசிக்கு நான்குக்கும் ஏழுக்கு உடையவன். ஆயிலி நட்சத்திரத்துக்கு அதிபதி பகவான் புதன். மிகச்சிறப்பான ஒரு பலனை தரணும். சுகத்தை அதிகப்படுத்தணும், விவாக காரியங்கள்லாம் நடக்கணும், குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், சொத்து சுகங்கள் கிடைக்கணும், வீடு மனைகள்லாம் கிடைக்கணும். மீன ராசிகளுக்கு பொதுவாகவே இந்த வருடம் மிகச்சிறப்பான வருடம். இதில் மீ எல்லா ராசிக்குமே நாங்கள் வந்து வருடப்பிறப்பு அன்னைக்கு கொஞ்சம் நல்ல விதமான பலன்களை கொடுக்கறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அந்த மாதிரியான பலன்கள் தான் எதிர்பார்க்குறாங்க. ஆகையினால என்ன இருக்கோ அது அப்படின்னு சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்குது. இதில் வந்து கொஞ்சம் மிகைப்படுத்துறதோ இல்லை குறைவாக சொல்வதோ இல்லை. நியாயமாக பார்க்க போனால் இன்றைக்கி ஆயிலி நட்சத்திரம் அது யாரும் மாற்ற முடியாது. ஆயிலி நட்சத்திரம் புதன் நட்சத்திரம் அதையும் யாரும் மாற்ற முடியாது. மீன லக்னத்துக்கு உபய லக்னத்துக்கு நான்கு கூடியவராக இருக்கக்கூடியவரும் புதன் தான், அதுவும் யாரும் மாற்ற முடியாது. ஏழு கூடியவர் அது அதெல்லாம் சாதகமாக இருக்கும் பொழுது நாம் வந்து முன்ன சொல்லப்போனால் மீன லக்னத்துக்கு சனி பகவான் ராஜாவாக இருக்க ரொம்ப நல்ல பலனை தரக்கூடிய வாய்ப்புகள். அவர் பத்தாம் வீட்டில் இருக்கிறாரு. ஜீவனம் அமையும். ஜீவனத்துக்கு நல்ல வேலை கிடைக்காதவங்களுக்கெல்லாம் வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வேலையில் உத்தியோகத்தை மாற்றம் இருக்கக்கூடிய, பொருளாதார மேம்பாடு இருக்கக்கூடியதாக மீன லக்னத்துக்கு அற்புதமாக மீனராசிக்காரர்களாக இருக்கும். மிகச்சிறப்பான விகாரி வருட மீனராசி அன்பர்களுக்கு வாழ்த்துக்கள். ஆக மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகர, கும்பம், மீனம் மொத்தம் பன்னெண்டு ராசிகளுக்குமே மிகச்சிறப்பான பலனை அமையறதுக்கு விகாரி வருட சனி பகவான் ராஜாவாக இருந்து சகலவிதமான அனுகிரகம் கொடுக்கணும்னு இறைவனை பிரார்த்தித்து இந்த செய்தியை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மேலும் உங்களுடைய சந்தேகங்கள் எதாக இருந்தாலும் கேள்விகளை எங்களுக்கு கேளுங்க. கமெண்டில் நாங்கள் தேர்ந்தெடுக்கும் கேள்விகளுக்கு பதில் கூறுறோம்.